மக்களின் நலம் நிகழ்ச்சியில் நான் உங்களின் அருணாச்சலம். நாம் இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்த சூப்பர் ஆப் என்ன? இந்த ஆப் பெயர் மக்களுடன் ஸ்டாலின். இதில் பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இறப்பு, எஸ்சி, எஸ்டி மற்றும் மூத்த குடிமக்கள், தூய்மை பணியாளர்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள், ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன திட்டங்கள் உள்ளது என எளிதில் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த ஆப்பில் உள்ளது. இளைஞர்களுக்கு 7000க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வேலை வழங்க காத்திருக்கிறது. அனைத்து வகையான திட்டங்களும் இதில் உள்ளது. மக்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் செய்து பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. உங்கள் அருணாச்சலம்.